ப்ரோ கபடி சீசன் 11 இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமை ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் டீமாக நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட் பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருந்தது. இப்போ ரீசெண்டாக இதில் நம்ம சந்திரரஞ்சித் அண்ட் மாசானா முத்து இந்த ரெண்டு பிளேயருமே எடுத்திருக்காங்க. ஸோ இதற்கப்புறம் பயங்கரமான டீமாக தமிழ் தலைவாஸ் டீம் மாறிட்டாங்க. ரைடர்ஸ்லேருந்து டிஃபெண்டர்ஸ் வரைக்குமே எல்லா பொசிஷன்லேயுமே கரெக்டாக பக்காவான பிளேயர்ஸை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்து வச்சுட்டாங்க. அண்ட் டிஃபென்ஸ்லேயுமே இங்கே மேக்ஸிமம் ப்ராப்ளம்லாம் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா இந்த பிளேயர்ஸ் பிகேஎல் சீசன் 8லேருந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டிஃபெண்டர்ஸ்குள்ளே அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ முதல் மேட்ச்சில் இருந்தே பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் அவங்க கொடுப்பாங்க. என்ன ஒன்று, இந்த அபிஷேக் அண்ட் மோஹித் கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறாங்க. பட் அதை சால்வ் பண்ணுறதுக்கு தான் இந்த டைம் ரெண்டு கோச்சை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. உதயகுமார் சார் சீஃப் கோச்சாக அவரோட வேலையை பார்ப்பார். அண்ட் ஸ்ட்ராட்டஜி கோச்சாக இருக்கிற தர்மலா சேர்லாதனோட வேலையே இதுதான். ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது அண்ட் டிஃபென்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, பிளேயர்ஸை மானிட்டர் பண்ணி அவங்கள ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறது தான் இப்போ அவரோட வேலை. ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை எல்லா இடத்துல இருந்துமே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு பிளேயர் வேறு இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதற்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு பயங்கரமான டீமாக மாற போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பிளேயர் உள்ளே வந்ததுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீமில் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு பிளேயர் வந்ததுக்கப்புறம் டீம் பயங்கரமான டீமாக மாறிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பிளேயர் உள்ளே வந்ததுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீமில் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் வரப்போகுது, என்ன மாதிரியான அட்வான்டேஜஸ்லாம் இப்போ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருக்குது, ஸோ இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம டீமோட ஸ்குவாட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் குயிக்காக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த ரைடிங் யூனிட் அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான ரைடிங் யூனிட்டாக மாறிடுச்சு. ஏன்னா சந்திரரஞ்சித் அப்படிங்கிற ஒரு பிளேயரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பயங்கரமான ஒரு ஜாம்பவான் பிளேயர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சச்சின் தன்வர் கடந்த 3 சீசனாக பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு பயங்கரமாக ப்ளே பண்ணி பிளே ஆஃப்க்கெலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. தன்னந்தனி மனுஷன் அந்த டீமை காப்பாற்றிட்டு வந்திருக்காரு. அண்ட் பயங்கரமான ஒரு டீம் பிளேயருமே கூட. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டூ ஆர்டர் எல்லாம் வந்துடுச்சுன்னா இவரை அடிச்சுக்க வேறு ஆளே கிடையாது. ஒரு பக்காவான பிளேயர் தான் நம்ம சச்சின் தன்வர். ஸோ அவரை பற்றி நம்ம என்ன வேணால் சொல்லலாம். ரெண்டு பிளேயருமே ஜாம்பவான் பிளேயருங்க. அண்ட் இந்த ஆப்ஷனில் அதிகமான விலைக்கு போனவரும் நம்ம சச்சின் தன்வர் தான். ஏன்னா இந்த ஆப்ஷனில் எவ்வளவோ பிளேயர் வந்தாங்க. பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், மணிந்தர் சிங், சித்தார்த் தேசாய், ஃபசல் அத்ராச்சலி அண்ட் நம்ம முகமது ரேசா ஜாஜுலுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் வந்தாங்க. பட் அப்படி இருந்தும் சச்சினை இவ்வளோ விலை கொடுத்து எடுத்திருக்காங்கன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு பிளேயர். அண்ட் அதே மாதிரி நரேந்தர் கண்டோலாவை பற்றி உங்களுக்கே தெரியும். லாஸ்ட்டு 2 சீசனாக மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாரு. ஸோ இந்த டைமும் கேரண்டியாக 200 பாயிண்ட் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் வரும். பட் நம்ம உறுதியாக ஒரு 200 பாயிண்ட் உறுதி அப்படிங்கிறத இப்போவே நம்ம சொல்லிடலாம். பட் இந்த 3 பிளேயரும் ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த 3 பிளேயர்ஸுமே ஒவ்வொரு டீமுக்கு தனித்தனியாக ப்ளே பண்ணாலுமே பிரைமரி ரைடர்ஸாக பெஸ்ட்டான பிளேயராக தான் இருப்பாங்க. பட் இந்த 3 பிளேயருமே ஒன்றா சேர்ந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக பட்டையை கிளப்ப போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இங்கே சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னா சந்திரரஞ்சித்துக்கு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. கடந்த ஒரு சில சீசனாக ப்ரோ கபடியில் அவர் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணமே அந்த இன்ஜுரி தான்.
பட் இப்போ ரீசெண்ட் டைமில் பெருசாக எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா நிறையவே டொமஸ்டிக் மேட்ச்சில் சந்தர் ரஞ்சித் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் பயங்கரமான ஃபார்ம்லேயும் இருக்கார். அண்ட் தமிழ்நாடு டீமோட கேப்டனாகவுமே இருந்திருக்காரு. அண்ட் எக்கச்சக்கமான மேட்சஸில் இப்போ ரீசெண்ட் டைமில் பிரமாதமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் தமிழ் தலைவாஸ் டீம் அவசர அவசரமாக நம்ம சந்தர் ரஞ்சித் அண்ட் மாசான முத்து இந்த ரெண்டு பிளேயருமே டீமுக்குள்ளேயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு ப்ரோ கபடி கிட்ட அப்ரூவல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இவ்வளவுக்குள்ளே ரிஸ்க் எடுத்து சந்தர் ரஞ்சித் எடுத்துகிட்டு வராங்கன்னா கண்டிப்பாக அவர் இன்ஜுரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் ஃபிட்டாக இருக்கார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே மாதிரி நல்லா தாங்க ப்ளே பண்ணியிருக்காரு. மதுரை டோர்னமெண்ட்லாம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணார். பட் அவர்கிட்ட என்ன ப்ராப்ளம்னா, இப்போ மேட்ச்சில் சும்மா ஒரு இன்ஜுரி ஏற்படுதுன்னா ஒரு சில பிளேயர் ஒரே நல்லா ரெக்கவர் ஆவாங்க, ஒரு சில பிளேயருக்கு 1 மந்த் எடுக்கலாம், ஒரு சில பிளேயருக்கு ஒரு 1 இயர் கூட ஆகலாம். ஸோ இந்த ரெக்கவரி டைம் அப்படிங்கிறது அவங்களோட இன்ஜுரியை பொறுத்தும் அண்ட் அந்த பிளேயர் எவ்வளோக்குள்ளே எஃபெக்ட் பண்ணி அந்த இன்ஜுரியிலேருந்து வெளியே வரதுக்கு எஃபெக்ட் போடுறது இதெல்லாம் பொறுத்து தான் அந்த இன்ஜுரி சரியாகிறது அப்படிங்கிறது நடக்கும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, எல்லா பிளேயருக்குமே இன்ஜுரி அப்படிங்கிறது ஏற்படும். பட் சந்திரஞ்சித்துக்கு என்னென்னா இன்ஜுரி ஏற்பட்ட அந்த ரெக்கவரி டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அண்ட் ஒரு சில ஆடியன்ஸுமே இதை நம்ம குத்தமாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சந்திரஞ்சித் அவர் மேலே அவரே நம்பிக்கை இல்லாமல் இன்ஜுரி ஏற்படுறதுக்கு அடுத்து முயற்சி பண்ண மாட்டேக்காரு, இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு அவர் ட்ரை பண்ணார்னா கண்டிப்பாக நல்லா பண்ணலாம், அவர் மேலே அவரே நம்பிக்கை வைக்க மாட்டேக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ ஆடியன்ஸ் நிறையவே அவர் மேலே குத்தம் சொல்கிறாங்க. பட் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். பட் அந்த இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. ரெக்கவரி டைம் இவருக்கு கொஞ்சம் அதிகமாக எடுக்குது. அண்ட் அதே மாதிரி சின்ன இன்ஜுரி ஏற்பட்டாலுமே ரொம்பவே கஷ்டப்படுறாரு. மற்ற பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் குயிக்காக ரெக்கவர் ஆயிடுவாங்க. பட் சந்திரஞ்சித்துக்கு அது கொஞ்சம் கஷ்டம். பட் இப்போதைக்கு அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம். பட் யூஸ் பண்ணுற விதத்தில் கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இங்கே நம்மக்கிட்ட சச்சின் தன்வர் இருக்காங்க, நரேந்தர் கொண்டோலா இருக்காங்க. மேக்ஸிமம் ரைட்ஸ் இந்த பிளேயர் தான் போக போகிறாங்க. முக்கியமான ஒரு சில ரைடுக்கு மட்டும்தான் சந்தர் ரஞ்சித்தை அனுப்ப போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப மேக்ஸிமம் இன்ஜுரி ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. அண்ட் கோச்சுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும், டீம் பிளேயர்ஸுக்குமே தெரியும். ஸோ ப்ராப்பராக அவர் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் அப்படி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் நல்ல எஃபெக்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் இது போக மாசான முத்து இருக்கார். ஸோ அவரை பற்றியுமே எல்லாருக்குமே தெரியும். டொமஸ்டிக்கில் நல்லாவே பண்ணியிருக்காரு. லாஸ்ட் இயர் அவருக்கு பெருசாக சான்ஸ் கிடைக்கல. பட் இந்த டைம் சான்ஸ் கிடைச்சா அவருமே ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக சந்தர் ரஞ்சித்துக்கு அந்த இடம் கிடைக்காது. சந்தர் ரஞ்சித்தோட இடத்தையே மாசான முத்து பிடிச்சிருவார். ஏன்னா அந்த அளவுக்கு செம டேலண்டான பிளேயர் அண்ட் ஒரு யங்ஸ்டருமே கூட. ஸோ நம்பிக்கை வச்சு மாசான முத்துவை இறக்குவாங்க. அண்ட் தர்மலா சேரலாதன் வேறு இருக்கார். ஸோ மாசான முத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா சந்தர் ரஞ்சித்து பெஞ்சில் தான் உட்காந்தாகணும். பட் அதற்கு மாசான முத்துக்கு சான்ஸ் கிடைக்கணும். எந்த லெவலில் சான்ஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. அண்ட் இது போக விஷால் சகல் இருக்கார். விஷால் சகல் லாஸ்ட் இயர் மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. கடைசி ஒரு சில மேட்சஸ் எல்லாத்தையுமே வாயை புழக்க வச்சிட்டாரு. ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணார். கண்டிப்பாக இந்த சீசனும் அவருக்கு நிறையவே சான்சஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா கண்டிப்பாக இவருக்குமே அந்த தேர்டு பொசிஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன தான் சந்திரஞ்சித் இருந்தாலுமே அவர் மேலே ரொம்பவே ரிஸ்க் எடுக்க அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க. சச்சின் அண்ட் நரேந்தர் இருக்காங்க, அவங்க தான் ப்ரைமரியாக இருப்பாங்க. அது போக தான் சந்திரஞ்சித்தை உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ மேக்ஸிமம் அவங்களுக்குமே ரெஸ்ட் கொடுக்க பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சமயத்தில் மாசானா முத்து அண்ட் நம்ம விஷால் சகல் மாதிரிலாம் அவங்களோட வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இங்கே ராம்குமாருக்கு இன்ஜுரி, ஸோ அதனால் அவர் மேக்ஸிமம் ப்ளே பண்ண மாட்டார். அவருக்கு பதிலாக தான் இந்த பிளேயர்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. அண்ட் இது போக மோயின் சஃபாகி அப்படிங்கிற ஒரு ஈரானியன் பிளேயர் தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கார். இவருக்கு அவர் பொசிஷன்லேயும் ப்ளே பண்ண முடியும் அண்ட் ரைடிங்லேயுமே ரொம்ப நல்லா ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ அவருக்குமே இங்கே கொஞ்சம் சான்சஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது போக ஹிமான்ஷு யாதவ் அப்படிங்கிற ஒரு ஆல்ரவுண்டருமே இருக்கார். ஸோ அவருக்கு இந்த டைம் மேபி சந்திரஞ்சித் இருந்தால் வாய்ப்பு கிடைக்காது. பட் அவருமே செமையான பிளேயர். அவரால் டிஃபென்ஸும் பண்ண முடியும், ரைடிங்கும் பண்ண முடியும். ஸோ பெஸ்ட்டான ஒரு பிளேயராக இருக்கார். அண்ட் இது போக நிதின் சிங், தீரஜ் அண்ட் சௌரப் பக்ரே மாதிரியான பிளேயர்லாம் இருக்காங்க. இல்லை நிதினுக்குமே இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ இன்ஜுரியான பிளேயர் ராம்குமார் அண்ட் நிதின் அப்படிங்கிற பிளேயர்ஸாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு பதிலாக தான் மாசானா முத்து அண்ட் சந்திரஞ்சித் டீமுக்குள்ளே வந்திருப்பாங்க. மேபி இங்கே மோஹித்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் மேக்ஸிமம் மோஹித் டீமில் இருப்பார். அவருக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவார். நிதின் அண்ட் ராம்குமார் இந்த ரெண்டு பிளேயர் தான் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரட்டு, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பட் இந்த மூணு பிளேயரில் யாரோ ரெண்டு பிளேயர் தான். ஸோ இப்போ டோட்டலாக தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் யூனிட்டை பார்த்தோன்னா நரேந்தர் கண்டோலா வெறித்தனம் பண்ணிடுவார். அண்ட் சச்சின் தன்வர் மாஸ் காட்டிடுவார். அண்ட் நம்ம சந்திர ரஞ்சித் கண்டிப்பாக ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா வெறித்தனம் பண்ண போகிறாரு இந்த சீசனில். அண்ட் இது போக விஷால் சகல் அண்ட் மாசான முத்து இந்த ரெண்டு பிளேயருமே செம ப்ராமிசிங்கான பிளேயர். அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக சந்திர ரஞ்சித்தை வெளியே உட்கார வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருக்கு இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணியே இவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அது போக நம்ம தீரஜ், நிதின் சிங் அண்ட் சௌரப் பக்ரே மாதிரியான பிளேயர்லாம் இருக்காங்க. அண்ட் ராம்குமாருக்கு இன்ஜுரி, நிதின் சிங்குக்குமே இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அண்ட் ஹிமான்ஷு யாதவுமே ஒரு செமையான பிளேயர் தான். ஸோ ரைடிங் யூனிட் அப்படிங்கிறது பக்காவாக இருக்குது தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட. ஸோ இதில் என்னோட ஆப்ஷன் எப்படி இருக்குன்னா சச்சின் அண்ட் நரேந்தர் கண்டிப்பாக டீமில் இருப்பாங்க. நான் மூணாவது பொசிஷன் கண்டிப்பாக நான் ஸ்டார்டிங் ஆஃப் the மேட்சஸில் சந்திரஞ்சித்துக்கு கொடுப்பேன். ஏன்னா அவரோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. ஸோ ஆரம்பத்திலே அவர் மேலே கான்ஃபிடென்ட் கொடுத்து நம்பிக்கை வச்சு இறக்குனாங்கன்னா கண்டிப்பாக நல்லா பண்ணிடுவார். மேபி கொஞ்சம் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சாங்கன்னா அந்த இடத்துல அவருக்கு பேக்கப்பாக மாசான முத்து அப்படின்னா விஷால் சகல் இந்த ரெண்டு பிளேயரையுமே அவங்க ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஹிமான்ஷு யாதவுமே கடந்த ரெண்டு சீசனாக பிரமாதமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு அந்த தேர்டு சாய்ஸாக்கான ரைடர்ஸில். அதாவது ரைடிங்கில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலனாலுமே டிஃபென்ஸில் அவர் நிறையவே பாயிண்ட் எடுத்து கொடுத்து டிஃபென்ஸில் பயங்கரமான கான்ட்ரிபியூஷனும் பண்ணுறாரு. அண்ட் தேவைப்படக்கூடிய சமயத்தில் ரைடிங்லேயுமே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அந்த மூணாவது ரைடருக்கான பொசிஷனில் போட்டி அப்படிங்கிறது பயங்கரமாக மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா உங்ககிட்ட சச்சின் நரேந்தர் தானே இருக்காங்க, வேறு யார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. பட் இப்போது இந்த இடத்துல ஒரு பெரிய பட்டாளமே போட்டிக்கு இருக்காங்க. சந்திரரஞ்சித், மாசான முத்து, விஷால் சகல் அண்ட் ஹிமான்ஷு யாதவ். இந்த நாலு பிளேயரில் இப்போ யார் அந்த பொசிஷனில் இறக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் யாரை இறக்குனாலுமே பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. போட்டி அதிகமாக அதிகமாக அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸுமே நல்லா வரும். அண்ட் இது போக மோகின் சஃபாகி அவருமே பயங்கரமான ஒரு பிளேயர் தான். சௌரப் பக்ரே அவருமே டொமஸ்டிக்கில் தமிழ் தலைவாஸ் டீம் அப்படிங்கிற பேர்லேயே அவர் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸ்கவுட்டிங் மூலமாக உள்ளே வந்த ஒரு பிளேயர். ஸோ அவரு மேலேயுமே எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது.
ஸோ இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் ரைடர்ஸ், அதாவது தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்கிற ரைடர்ஸில் யாருமே வேஸ்ட்டு ஒஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி யாரையுமே சொல்ல முடியல. எல்லாருமே பெஸ்ட்டான பிளேயர்ஸாக இருக்காங்க. ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக டாப் 2 பெஸ்ட்டு ரைடிங் யூனிட்டில் தமிழ் தலைவாஸ் டீமும் இப்போ ஒரு டீமாக வரப்போகிறாங்க. புனேரி பல்டனுக்கு அடுத்து பெஸ்ட்டான ரைடிங் யூனிட்டாக கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் தான் இருப்பாங்க. ஏன்னா தபாங் டெல்லிக்கு டீமே சித்தார்த் தேசாய்க்கு இன்ஜுரி கன்சர்ன். சித்தார்த் தேசாயை கம்பேர் பண்ணுறப்ப சந்திரஞ்சித் அந்த அளவுக்கு மோசம் கிடையாது. அவருக்கு பர்மனெண்ட்டாக ஷோல்டர் இன்ஜுரி வந்துடுச்சு சித்தார்த் தேசாய்க்கு. ஸோ ஷோல்டர் இன்ஜுரி இருக்கிற காரணமாக ரொம்பவே கஷ்டப்படுறாரு. பட் சந்திரஞ்சித் அப்படி கிடையாது. மேட்ச்சில் ஏதாவது கொஞ்சம் பெரிய இன்ஜுரி ஏற்பட்டதாக ரெக்கவர் ஆகிறதுக்கு கஷ்டப்படுறாரு. ஸோ மேக்ஸிமம் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டொமஸ்டிக்கில் நல்லா பண்ணியிருக்காரு இப்போ. அண்ட் பேக்கப் பிளேயர்ஸையும் வச்சு பார்க்கும்போது தமிழ் தலைவாஸ் டீம் பெட்டராக தான் தெரியுறாங்க. ஸோ பார்க்கலாம் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டைம் என்ன மாதிரி ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. அடுத்ததாக டிஃபெண்டர்ஸ் பற்றியுமே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். அண்ட் இது போக மீதி இருக்கக்கூடிய கவுண்டவுட்ஸுமே வரப்போது, கார்னருக்கு தனியாக, கவருக்கு தனியாக, அண்ட் இன்னமும் ஒரு சில கவுண்டவுன்ஸை எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ அதற்கெல்லாம் உங்களோட சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அண்ட் இதுக்கு முன்னாடி PKL season 9 நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு சில வீடியோஸ், ஒரு நல்ல சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த சீரீஸை திரும்பவும் எடுத்துகிட்டு வர போகிறோம் இந்த டைம். அதுக்குமே உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.